ரஷ்ய அரசாங்கம் புற்றுநோய் தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அந்த மருந்தின் பெயர் என்ன, எப்போது கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 70,000 முதல் 80,000 மக்கள் ரஷ்யாவில் இரைப்பை புற்றுநோயினால் காஸ்ட்ர cancer மற்றும் பல வகையான புற்றுநோயின் மூலமாக இறக்கிறார்கள். இதனை தடுக்க மருந்து கண்டுபிடிக்கும் முயற்சியில் ரஷ்யா மருத்துவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இதன் பலனாக புற்றுநோய்க்கு எதிராக ரஷ்யா தனது சொந்த முயற்சியில் mRNA என்ற தடுப்பூசியை உருவாக்கியுள்ளது. இது அனைத்து நோயாளிகளுக்கும் இலவசமாக விநியோகிக்கப்படும் என்று ரஷ்ய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பே அதிபர் புடின் இது தொடர்பாக ஊடகங்களில் பேசுகையில், புற்றுநோய் தடுப்பூசிகள் மற்றும் இம்யூனோமோடுலேட்டரி மருந்துகளை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். இதன் கடைசி கட்ட ஆய்வுகளை செய்து வருகிறோம். விரைவில் மக்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவித்திருந்தார். விரைவில் இது மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். இவை மக்களுக்கு நேரடி சிகிச்சை கொடுக்கும் பலனை விட அதிக பலனை கொடுக்கும். cancer பாதிப்பில் இருந்து மக்களை காக்கும் என்று தெரிவித்துள்ளார். cancer பாதிப்பு வருடங்கள் ஓடினாலும் பல தொழில்நுட்பங்கள் வந்தாலும் இன்னும் மாறாத குணப்படுத்த முடியாத விஷயம் என்றால் அது புற்றுநோய்தான். பல ஆய்வுகள் ஆராய்ச்சிகளுக்கு பின்பும் கேன்சருக்கு முழுமையாக மருந்து கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. சில மருந்துகள் கேன்சருக்கு எதிராக நம்பிக்கை அளித்தாலும் அதை முழுமையாக குணப்படுத்தாமல் இருந்தது. இப்போது வரை கீமோதெரபிதான் கேன்சருக்கு எதிராக முக்கியமான சிகிச்சையாக இருக்கிறது. கடந்தாண்டு கூட அமெரிக்காவில் கேன்சருக்கு எதிராக கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து ஒன்று சோதனையில் cancer நோயாளிகளை குணப்படுத்தியுள்ளது. சோதனையில் கலந்து கொண்ட cancer நோயாளிகளும் இந்த மருந்து எடுத்துக்கொண்ட பின் குணமடைந்த சம்பவம் உலக அளவில் கவனம் பெற்றது. இந்நிலையில்தான் இன்னொரு ஆராய்ச்சியில் இதேபோல் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது. ரைஸ் பல்கலைக்கழகம், டெக்சாஸ் A மற்றும் எம் பல்கலைக்கழகம் மற்றும் டெக்சாஸ் பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் நிபுணர்களை கொண்ட கூட்டு ஆராய்ச்சி குழு அற்புதமான கண்டுபிடிப்பை கேன்சருக்கு எதிராக செய்துள்ளது. புற்றுநோய் செல்களை அகற்றுவதற்கான ஒரு முறையை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஒளியை வைத்து தூண்டுவதன் மூலம் சில மூலக்கூறுகளை அதிர வைத்து அந்த அதிர்வை வைத்து cancer செல்களை கொல்லும் மருத்துவத்தை இவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதனை 2025ஆம் ஆண்டு முற்பகுதியில் அனைத்து மக்களுக்கும் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. ரஷ்யா இந்த மருந்தை அனைத்து நாடுகளுக்கும் கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்ற முன்வர வேண்டும் என்பதே நமது விருப்பமும் கூட. மேலும் இது போன்ற வித்தியாசமான வீடியோக்களை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.